விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro சின்னதுரை, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் இரண்டாவது மாதம் வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன, இந்த மாதம் என்னென்ன காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எந்த காரியங்களை துணிந்து செய்யலாம் என்பதையெல்லாம் பற்றி வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரை அக்னி நட்சத்திர தோஷம் இருக்குது. இந்த அக்னி நட்சத்திர தோஷ காலங்களில் வீடு நிலம் சம்பந்தமாக எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதாவது கிரகாரம்பம், கிரக பிரவேசம், வாசல் கால் வைக்கிறது, ஒட்டு ஒட்டுறது, வீடு பால் காய்ச்சறது, கும்பாபிஷேகம், இந்த மாதிரியான எந்த ஒரு சம்பந்தமான வீடு சம்பந்தமான நில சம்பந்தமாக எந்த வேலையும் செய்யக்கூடாது வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும். வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணிதப்படி 18/5/2025 திருக்கணிதப்படி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு மீனத்திலிருந்து கும்பத்திலையும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி பலனாக அது தனியாக பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 21ஆம் தேதி வாஸ்து நாள், அதாவது கிரக ஆரம்பம், வீடு மனை கொள்வதற்கு மிகச்சிறப்பான நாள். அதாவது புதுசாக வீடு கட்டுறதுக்கு வீடு மனை கொள்வது, கிரக ஆரம்பம் செய்வதற்கு சிறப்பான நாள். வருஷத்துலேயே 8 நாள் தான் வரும். இந்த வைகாசி மாதம் வருது. அன்றைய தினம் வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல், அதனால் கண்டிப்பாக வாஸ்து செய்வதற்கு சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வைகாசி 26 வைகாசி விசாகம். அதாவது வைகாசி விசாகத்தன்று புண்ணிய நதிகளில் நீராடுவது, கடலிலே நீராடுவது நம்மளுடைய சகல தோஷங்களையும் பாவங்களையும் விளக்கும். அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யவும், அதே போல துர்காதேவி வழிபாடு செய்வதும் நமக்குடைய வியாபாரத்தில் வெற்றி, தொழிலிலே வளர்ச்சி, அதாவது நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரங்கிறது முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம் தான். அன்றைய தினம் முருகப்பெருமானை துர்காதேவி வழிபாடு செய்யும்போது நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி மாதத்திலே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய். உங்கள் ராசிக்கும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், எதிரி, ஒம்பு வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம், இந்த 6ஆம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது 9ஆம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். ஆனால் இப்போ வந்து ராசி அதிபதி போய் 9ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொலைதூர பயணம் ஏற்படும். அதே போல் தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். ஆனால் இந்த செவ்வாய் நீச்சம். ராசிநாதன் பொதுவாக நீச்சம் ஆகக்கூடாது. அப்போ 23ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் நீச்சமாகி 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதம் முழு செவ்வாய், அதாவது 23ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். தந்தையுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் தந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை செலுத்த வேண்டும் 23ஆம் தேதி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து திக்பலம், அதாவது ஷட்பலத்தில் ஒரு பலம் திக்பலம் அடைவார். அப்போ ராசிநாதன் 10ல் இருக்கார் அப்படின்னா 10ஆம் இடங்கிறது என்ன? 10ஆம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். அப்போ 10ஆம் இடங்கிறது பதவி ஸ்தானம். அப்போ 10ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கார் அப்படின்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும், தொழில் சிறப்பாக இருக்கும், தொழிலிலே வளர்ச்சி இருக்கும், பதவி பொறுப்பு எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 6ஆம் இடத்த அதிபதி நோய் எதிரி ஒம்பு வழக்கு கடன் ஸ்தானத்துக்கும் அதிபதி அவர் தான் இல்லையா? இப்போ 10ஆம் இடத்துல இருந்தால் தொழில் போட்டிகள் இருக்கும். தொழிலில் வாடிக்கையாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தசம அங்காரகாம்பாங்க. தொழிலுக்கு வளர்ச்சிக்கு பிரமாதம், உத்தியோகம், தொழில் உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். 23ஆம் தேதி வரைக்கும் ராசிநாதன் 10ல் இருக்கும் பொழுது ஒரு பதவியோ பொறுப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி, அதாவது 7ஆம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 7க்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த 7க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சமாகி சஞ்சரிக்கிறார் 17ஆம் தேதி வரை. பொதுவாக 7 5 சம்மந்தப்பட்டால் திருமண சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு. அதே போல் குடும்பத்திலே நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இப்போ விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி, சிந்தனை செயல்திறன் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்த அதிபதியும் அவர் தானே. 12ஆம் இடத்த அதிபதி 5ல் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும், குழந்தைகளுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த 17ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடத்த அதிபதி 6ல் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டுத் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆனால் அதே நேரத்தில் ஏன்னா 7ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்கும்போது இந்த பலன், ஆனால் 12ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்காருன்னா விபரீத ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அதாவது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் விபரீத ராஜயோகமாகவும் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். ஆக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அனுகூலமாக இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதி, 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், அசிங்க அவமானத்தான் சொல்லக்கூடிய இடம். இந்த 8ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடம், அதாவது பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த 8க்கும் 11க்கும் கூடியவர் யாருன்னா புதன். புதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா 9ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக 8ஆம் இடத்த அதிபதி 6ல் சஞ்சரிக்கிறாருன்னா அதுவும் விபரீத ராஜயோகம். எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு விபரீத ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகமாக செயல்படும். ஆனால் 11ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா? 11ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்கார் அப்படின்னா மூத்த சகோதரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சமூகத்தில் தேவையில்லாமல் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். சமூக வலைதளங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதாவது அதில் தேவையில்லாத கருத்துக்களை பதிவிடக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். அப்போ 8ஆம் இடத்த அதிபதி 7ல் செஞ்சிருந்தாலும் வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலையும் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். 11ஆம் இடத்த அதிபதி 7ல் இருக்காருன்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். திருமணம், குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய இரண்டாவது குழந்தை, இந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மறுபடியும் 23ஆம் தேதிக்கு பிறகு அந்த புதன் 8ஆம் இடத்துலேயே போய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார். அங்கே குரு இருக்கார். அப்போ 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரித்து வலுவான நிலையில் இருக்கார். அப்போ புதன்னா என்ன? கமிஷன், ஏஜென்சி, ஒப்பந்தம், கையெழுத்து, இந்த பத்திரப்பதிவு இல்லை இந்த அதாவது பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதியிலிருந்து புதன் 8ல் ஆட்சி பெறதுனால இந்த பத்திரப்பதிவு, நம்பிக்கையின் பேரில் கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த கையெழுத்து விஷயங்கள், டாக்குமெண்ட் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்கிறவங்க கவனமாக இருக்கணும். அதேமாதிரி வக்கீல் தொழில் செய்கிறவங்களும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து ஏன்னா 23ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்ததிபதி 8ல் ஆட்சி இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது, அவ்வளோதான். இந்த இது இவங்களை நம்பி இதை செய்கிறேன் அப்படின்னு எதுவும் நான் செய்யக்கூடாது. ஆனால் நான் 11ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 11ஆம் இடத்த அதிபதி 8ல் இருக்கார் அப்படின்னா 8ங்கிறது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத நஷ்டம். அப்போ 11ங்கிறது லாபம். அந்த 11ஆம் இடங்கிறது லாபம், அபிலாஷைகள் பூர்த்தி. அந்த 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகமும் தீமை செய்யாது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதுவும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் ஒரு வகையில் விபரீத ராஜயோகமாகவே இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செயல்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்த அதிபதி, தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடங்கிற தொழில், 7ஆம் இடம் கூட்டு தொழில். அப்போ தொழில் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழிலில் ஒரு முடங்கி இருந்த நிலையை நீங்கி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிக வாடிக்கையாளர்கள் பெறக்கூடிய அமைப்பு, அதிக வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு பதவியோ உயர்வோ, பதவி உயர்வோ அல்லது ஒரு எங்கே இருக்கீங்களோ அதை அனுசரித்து ஒரு பொறுப்பு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ 10ஆம் இடத்த அதிபதி இந்த மாதம் ஃபுல்லாக 7ல் செஞ்சிருக்கிறார்னா வாழ்க்கை துணையிடமிருந்து ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் திடீர் விபரீத ராஜயோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அனைத்து கிரகங்களும் வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். ஆனால் இந்த விருச்சிக ராசிநாதனுடைய செவ்வாய் 23ஆம் தேதி வரைக்கும் நீச்சமாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.